வாழ்க வளமுடங்க. நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இந்த அரிசி வந்து சிகப்பாக தாங்க இருக்கும். இந்த கப்பால் 2 கப்பு அரிசி எடுத்துக்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து 2 எடுத்துக்க போகிறோம். இந்த கப்பால் நல்லா சூப்பராக இருக்கும் தோசை, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், இட்லி நல்லாயிருக்கும். இதேமாரி நம்ம வந்து வெள்ளை அரிசியை பயன்படுத்தாமல் இந்தமாரி பிராண்டு என்னென்ன பிராண்டு கிடைக்குதோ அந்த அரிசியில் 2 கப்பு அரிசி, இந்த உளுந்து வந்து 1/4 கப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் இதிலே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நான் ஒன்றாவே ஊற வைக்க போகிறோம். உங்களுக்கு வந்து இந்த அரிசி வந்து எங்கெங்கே கிடைக்குதோ விடாமல் வாங்குங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்துங்க உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதிலே வந்து நம்ம வந்து கஞ்சி வைக்கலாம், ரைஸு சாதம் வடித்து சாப்பிட்லாம், அப்புறம் இதை புட்டு சாப்பிட்லாம், கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாங்க. நீங்கள் இந்த அரிசிலாம் கொஞ்சம் பார்த்து வாங்கி பயன்படுத்துங்க. பசங்களுக்கெல்லாம் நல்லதாக கொடுங்க. நம்ம வெள்ளை அரிசியை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுமாரி பாரம்பரிய அரிசிலாம் நம்மளாம் இன்னும் சாப்பிடவே இல்லைங்க. இதெல்லாம் ராஜா காலத்தில் தான் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் இதெல்லாம் வெளியே வருது. இப்போ ஆன்லைனில் கூட இந்த பாக்கெட் வந்து கிடைக்கிதுங்க. 5 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் கிடைக்கிது ஆன்லைனில். இது வந்து அவங்க ஊர்லேயே விலைய வச்சு தராங்க. ஆன்லைனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு இருக்கும் நம்பர்லாம், அதில் வாங்கிக்கலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு 3 தடவை தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். ஒரு 4 தடவை, 3 தடவை இல்லை 4 தடவை. ஆனால் அரிசி வந்து சுத்தமாக இருக்குது, வண்டு இல்லாமல் எதுவுமே இல்லாமல். இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறணும். நம்ம மிக்சியிலே கிரைண்டரில் அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சிங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி இப்போ வந்து இதில் போட்டுடலாம். அரிசி உளுந்து எல்லாமே இதில் போட்டுடலாம். இப்போ மாவு மஞ்சள் அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்துங்க நல்லா மஞ்சிச்சு பாருங்களேன், நல்லா மஞ்சிருக்கு.
இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நல்லா மஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து வச்சு உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு ஒரு 8 மணி நேரம் வச்சுட்டு நம்ம தோசையாவோ இட்லியாவோ அரைச்சிக்கலாங்க. இதேமாரி இந்த பாரம்பரிய அரிசியெல்லாம் கொஞ்சம் வாங்கி எல்லாருக்கும் பயன்படுத்துங்க, பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. நம்ம வெள்ளை அரிசியில் தான் இட்லி தோசை எல்லாம் அடிக்கடி போடுறோம். இதை வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாள் நீங்கள் வந்து இதுமாரி மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருப்பு கவுனி, கேழ்வரகு, கம்பு அதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். வரகுலாம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இப்போ வர்ற பசங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்றாங்க. நம்ம பழக்கப்படுத்தினா தான் பசங்க எல்லாமே சாப்பிடுவாங்க. இப்போ மாவை வந்து வச்சுக்கலாம். இதுக்கு திட்டமான வந்து உப்பு போட்டுக்கோங்க, மாவுக்கு திட்டமானது. இப்போ வந்து மாவை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா உப்பு போட்டுட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிக்கட்டுங்க. இப்போ வந்து டப்பாவில் வச்சு மூடிடலாம் மாவை. இது வந்து உடம்புக்கு வந்து சுகர் கண்ட்ரோலில் வச்சுருக்கோங்க, பிபி கண்ட்ரோலில் வச்சுருக்கோம், ப்ரெஷர் கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. கால் குடைச்சல், கை வலிக்கெல்லாம் நல்லதுங்க. இது மூட்டு வலிக்கெல்லாம் இந்த அரிசி மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து ரொம்ப யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிங்க நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இட்லியாவோ இல்லைன்னா தோசையாவோ ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து இப்போ 2 கரண்டி மாவு எடுத்து தோசைக்கே நான் கரைச்சிக்க போகிறேன் தண்ணி ஊற்றி. இப்போ தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு பாருங்க தோசை அளவுக்கு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிங்க ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தானது. இது வந்து தோசையாகவும் தோசை சாதம் எதுவும் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இது வந்து நல்லா மீடியம் தீயில் வச்சு வேக விடணும். எண்ணெய் வேணால் போட்டுக்கலாம், நான் லைட்டாக தான் போடுவேன். இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக வருங்க, எந்த கஷ்டமும் இல்லை. இது அப்படியே ஒட்டாமல் அழகாக வரும் தோசை. பாருங்கள், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள் மாப்பிள்ளை சம்பா தோசை. இது நல்லா வேகட்டும். இப்போ தோசை வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று ஊற்றிக்கலாம், எண்ணெய் தடவி ஊற்றிக்கலாம்.
வேகட்டும். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டெல்லாம் சொல்லுங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் எனக்கு. இப்போ தோசை நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.